வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாளாக 24 தங்கத்தோட விலையும் 22 தங்கத்தோட விலையும் போட்டி போட்டு உயர்ந்துட்டு இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலையை சார்ந்து நாளை சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9840 காணப்பட்டது. 49 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9889 இருக்கு. 8 கிராம் 78,720 காணப்பட்டது. 392 ரூபாய் விலை ஏற்றத்தோட 79,112 ரூபாவாக காணப்படுது. 8 கிராமோட விலை கடந்த 2 நாட்கள் ஆல்மோஸ்ட் 1400 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. மேற்கொண்டு இது சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இந்த வாரத்தில் 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000 3500 வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்குல்ல. 10 கிராம் 98,400 காணப்படுது. 490 ரூபாய் விலையேற்ற 98,890. 100 கிராம் 9,84,000 காணப்பட்டது. 4900 விலையேற்றதோ 9,88,900 ரூபாயா காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,020 காணப்பட்டது. 45 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,065 இருக்கு. 8 கிராம் 72,160 காணப்பட்டது. 360 ரூபாய் விலை ஏற்றத்தோட 72,520 காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் இது சவரனுக்கு 1200 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 2800லேருந்து 3000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியான ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 90,200 காணப்பட்டது. 450 ரூபாய் விலையேற்றத்தோட 90,650 காணப்படுது. 100 கிராம் 9,02,000 காணப்பட்டது. 4,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,06,500 ரூபாயா காணப்படுது. இதே வேளை நீங்க குறைவான விலையில தங்கத்தை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா 18 கேரட்ல வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் 7,440 காணப்பட்டது. 40 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,480 இருக்கு. 8 கிராம் 59,520 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை ஏற்றத்தோட 59,840 காணப்படுது. 10 கிராம் 74,400 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 74,800 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரினா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 100 கிராம் 7,44,000 காணப்பட்டது. 4,000 விலை ஏற்றத்தோட 7,48,000 ரூபாயா காணப்படுது. இதே வேளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதன் ஏற்றத்தில் காணப்படுகிறது. குறிப்பாக நிக்கி பங்குகள் 38,088 ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் ரிலையன்ஸ் பங்குகள் 1,570 ரூபாயாக சரிந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கத்தின் விலை இன்று ஏற்றத்தில் காணப்பட்டாலும் நாளை உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது.